அவமானம் வந்துடக்கூடாது, பாடுகள் வந்துடக்கூடாது, வேதனை வந்துடக்கூடாது, நீ என்னை விட்டு வழி விலகி போயிடக்கூடாது, நீ பாவத்தில் போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா? என் உள்ளம் கைக்குள்ள உங்களை வரைந்திருக்கிறேன்னு. எவ்வளவு பேர் கர்த்தருடைய கரத்தில் என்னை வச்சிருக்காங்கன்னு இன்னைக்கு விசுவாசிக்கிறவங்க நல்லா கரங்களை தட்டி நன்றி சொல்லுங்க. அவர் கரத்தில் இருந்ததுனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். உண்மையிலே இந்த நாளில் வந்த நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏசப்பா எவ்வளவு நல்லவர். ஆனாலும் ஆவியானவர் மீண்டும் அந்த 14வது வசனத்தை படிக்க சொன்னார். ஏசாயா 49:14 படிங்க.
இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை
14.
சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள்.
ஆமே, ஹல்லேலூயா. ஆனாலும் என் பிள்ளைகளும் என்னை சேர்த்தான் சொல்றேன். நம்ம என்ன சொல்றோமா, அவர் நான் உன்னை மறக்காத வச்சிருக்கிறேன், என் உள்ளங்கையில வச்சிருக்கிறேன், உன் பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும். ஆனாலும் நீ என்ன சொல்லிட்டு இருக்கிறன்னா, கர்த்தர் என்னை மறந்தார், என்னை கைவிட்டார் என்று சொல்லி. அப்ப நமக்கு பாடுகள், துக்கங்கள், துயரங்கள் வரும் பொழுது நம்ம சங்கீத பகுதியில கேட்டது பிரகாரம் நம்ம பாடிக்கொண்டே துதித்து கொண்டே இந்த வேத வசனத்துல நடக்கிற பிள்ளைகளாய் நம்ம மாறலைன்னா நம்ம கர்த்தரை எப்போதுமே நம்ம முறுமுறுத்து கொண்டு நீங்க என்னை மறந்துட்டீங்கப்பா, என்னை கைவிட்டுட்டீங்கப்பா, நீங்க என்னை பார்க்கலன்னு நீங்களும் நானும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோமா. அதனாலதான் ஏசாயா 41:9 சொல்லப்பட்டிருக்குது, பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை நான் எடுத்தேன், உன்னை நான் வெறுத்து விடலை. அப்படின்னா பூமியின் கடையாந்தரம்னா நம்ம ஏதோ பூமிக்கு பின்னாடி அப்படின்னா நம்ம பழைய வாழ்க்கையில பாவத்துல பிரச்சனையில நீ கிடந்து என்னை விட்டு பின்மாறி போய் அப்படியெல்லாம் நீ போன நாட்களுக்குள்ள இருந்த அந்த இடத்துல இருந்து, பாதாளத்திலிருந்து, யாரும் உன்னை எதிர்பார்க்காத இடத்துல இருந்து, ஒதுக்கிவிட்ட இடத்துல இருந்து உன்னை நான் எடுத்து வச்சிருக்கிறேன், உன்னை நான் வெறுக்கலன்னு சொல்றாரு. அதே ஏசாயா 41:17, 42:16 படிச்சீங்கன்னா, நான் உங்களை நான் கைவிடவே இல்லையே, நான் உங்களை ஒதுக்கி விடவே இல்லையே, நீங்க எப்படி என்னை இப்படி சொல்லலாம்? அதே மாதிரி சங்கீதம் 27:10 தாயும் தகப்பனும் கூட உங்களை கைவிட்டுருவான், நான் உங்களை கைவிடாதனால தான் ஸ்திரியானவர் பிள்ளைய மறந்தாலும் நான் உங்களை நான் மறக்காம என் கைக்குள்ள வச்சிருக்கிறேனே. அப்படி இருக்கிறப்ப எப்படி கர்த்தர் என்னை மறந்தாருன்னு நீங்க சொல்லலான்னு இந்த நாளில் வந்திருக்கிற நம்ம யாரோ ஒருத்தராக இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த நாள்ல இருந்து ஆண்டவர் என்னை மறந்தாருன்னு நம்ம சொல்லவே கூடாது. அவர் மறந்திருந்தாருன்னா 7 மாதம் முடிஞ்சு 8வது மாசத்துல நீங்களும் நானும் வந்திருக்க மாட்டோம். நைட்டு தூங்கி காலையில் ஜீவனோட நம்ம எழுந்திருக்க மாட்டோம். எந்த காரியத்தையும் நம்மளால் செய்திருக்க முடியாது. அதனால தான் உபாகமம் 31:8 சொல்றாரே, நான் உனக்கு முன்னாடி போறேன்ல, உன் காரியத்தை பார்க்கறேன்ல, உன்னை விட்டு நான் விலகவே இல்லையே, உன்னை கைவிடவே இல்லையே, நீ எப்படி மறந்தேன்னு சொல்லலாம்.
இதை எழுதும்போது எனக்குள்ளேயே ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப எனக்கு எழுதுற முதல்ல எனக்கு தான், அதை கேட்குற எனக்கு தான். அப்ப நம்ம ஏதோ ஒரு விதத்துல இவ்வளவு நன்மை செய்த தேவனை நம்மளை மறந்துட்டாரு, அதை செய்யல இதை செய்யணும்னு நம்ம உள்ளத்துல புலம்புறத தேவன் கேட்டு நீ கரெக்டாகி அதை ஜனங்களுக்கு கொண்டு போகணும். முதல்ல என்ன கரெக்ட் பண்ண நிறுத்தியிருக்காரு. அது என்ன சொல்றாரு? ஓசியா 11:8 எப்பிராயீமே எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? நீ கைவிட்டேன்னு சொல்றியே, நான் எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னை நான் கைவிட்டிருந்தேன்னா நீ இந்த நாட்கள் முழுவதும் ஜீவனோடு இந்த பூமியிலே நீ வாழ்ந்திருக்க முடியாது. எரேமியா 31:20 சொல்றாரு, எப்பிராயீமே நீ எனக்கு அருமையான குமாரன், உன்னை குறித்து உன் கூட இருக்கிறவங்க உன்னை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்துனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே இருந்து உனக்கு இரக்கம் செய்ய நான் வந்திருக்கிறேன்ல. அப்படி இருக்கும்போது நான் உன்னை மறந்தேன்னு எப்படி சொல்லலாம்? நினைச்சு பாருங்க. ஓசியா 13:9 சொல்லப்பட்டிருக்கு, என்ன இடத்துல உனக்கு சகாயத்தை நான் வச்சிருக்கேன், அந்த சகாயத்துக்குள்ள நீ வந்துடணும். எரேமியா 15:11 சொல்லப்பட்டிருக்கு, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்கு நிகராக வர்ற சத்துருக்கு எதிர்பட்டு உனக்கு நான் சகாயம் பண்ண போறேன். இந்த நாளில் எவ்வளவு பேர் ஆண்டவர் என்னை மறந்தாருன்னு சொல்லி அவர் உள்ளங்கையில் வைத்திருக்கிறத நான் விசுவாசிக்கலைன்னு சொல்லி நம்ம யார் வந்திருந்தாலும் நமக்கு வர்ற தீங்கிலும் நெருக்கத்திலும் சத்துருவுக்கு எதிர்பட்டு நமக்கு சகாயம் பண்ண போறார். எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹalleluya.
நமக்கு கர்த்தர் ஜீவனோட வைத்திருக்கிறதே ஒரு சகாயம்.
ஆமென். ஆமென்.
நல்லா கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா?
ஆமென்.
ஜீவனோடு பலனோடு இந்த இடத்துல வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் கொண்டு ஒவ்வொரு காரியம் செய்து அவர் வைத்திருக்கிறதே பெரிய சகாயம்.
ஆமென்.
நம்ம கிருபைக்குள்ளதான் அவர் நம்ம வைத்திருக்கிறார். அதனால அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தைகளை கொண்டு தேவன் என்ன செய்வாராம், நம்மளை எழுப்பிக் கொண்டே இருப்பாராம். ஏசாயா 54:7 இமை பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களால் சேர்த்து கொண்டேன். இமை பொழுதுனா இப்படி கண்ணை இப்படி மூடி இப்படி திறக்கிறது அவ்வளோதான். இப்படி மூடி இப்படி திறக்கிறதுக்குள்ள என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி மூடி இப்படி இமை இப்படி இமை இப்படி மூடி இப்படி திறக்கிறக்குள்ளதாங்க ஒரு ஆக்சிடென்ட்டே நடக்கும். ஒரு நம்ம மூச்சு விட்டு எடுக்கிற அந்த ஜீவனே நிற்கும். எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடக்கும். அதனால தான் ஆண்டவர் சொல்ல, இமை பொழுது தானே உன்னை கைவிட்டேன், ஆனாலும் நான் இரக்கமாக வந்து உன்னை சேர்த்து கொண்டனே, அந்த இமை பொழுதும் கைவிட்டதுலேயே நீ இப்படி சோர்ந்து போயிட்ட அப்படின்னா, நான் முழுசாக நான் கண்ணை மூடி இருந்தேன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் நினச்சி பாருங்க. ஆண்டவர் அதான் சொல்கிறாரு. எசேக்கியேல் 16ஆம் அதிகாரத்தை வீட்டில் போய் படித்து பாருங்க, 4லேருந்து 6 வரைக்கும். நம்ம நீ பிழைச்சிருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா ஒரு குழந்தை பிறந்தோடனே முதல்ல தொப்புள் கொடியாக இருப்பாங்க, அப்புறம் அந்த குழந்தைய குளிப்பாட்டுவாங்க, அப்புறம் அந்த குழந்தைக்கு துணியை நல்லா கழுவி துணியை போத்தி பெற்றோர்கிட்ட கூப்பிட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மருந்து ஊற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதில் அவர் என்ன சொன்னார்னா, நீ பிறந்த பொழுது உனக்கு தொப்புள் கொடியாக இருக்கல, உன்னை யாரும் குளிப்பாட்டலை, உனக்கு நல்ல துணி கொடுக்கல, நீ அந்த குழந்தை உடம்புல வெறும் ரத்தம் இருக்கும். ஏன்னா தாய் உடம்புக்குள்ளேருந்து வர்றதுனால அந்த ரத்தம் குழந்தைக்கு இருக்கும். அதனால அதை கழுவி எல்லாம் எடுப்பாங்க. அப்படி நீ பிறந்த பொழுது உனக்கு தொப்புள் கொடி அறுக்கலங்கிறார். நீ ரத்தத்தில் பாவத்தில் கிடந்தப்ப யாரும் நீ பாவத்திலிருந்து வெளியே வான்னு சொல்லி உன்னை யாரும் ஏற்றுக்கல. அந்த பாவத்துக்காக, அந்த உலகத்தை பாவ ரத்தத்துக்காக யாரும் ரத்தத்தை உனக்காக சிந்தலை. நீ துணி இல்லாமல் இருந்தப்ப உனக்கு யாரும் ஆடை கொடுக்கல. நீ அவமானப்பட்டு கிடந்தப்ப யாரும் உன்னை தேத்துல ஆட்டலை. ஒரு நேரம் ஆகாரம் இல்லாத இருந்தப்ப தான் என் வீட்டில் வந்து சாப்பிடுன்னு ஒரு மனுஷன் உன்னை சொல்லலை. அப்படியே தூக்கி எரிஞ்சாங்க வெளியில. அதில் போடப்பட்டிருக்க 6வது 7வது வசனத்தில் கடைசியில் வெளியில தூக்கி எறியப்பட்டது போல உன் வாழ்க்கை இருந்தது. நான் அந்த வழியை கடந்து வரும்போது பார்த்தேன், எல்லாரும் மிதிக்கப்படும்படி நீ கிடந்த. அப்படின்னா மற்றவர்கள் நம்மளை பார்த்து ஏளனம் பண்ணி பேசி இது ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லை, இதையை நம்ம கூட வச்சு என்ன பண்ண போறோன்னு ஒதுக்கி விட்டாங்க. நான் பார்த்தேன் என் பிள்ளை எனக்கு வேணும். அதனால தான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை நான் எடுத்தனே, பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து எடுத்தனே, பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து என் பிள்ளை வேணும், என் பிள்ளை பிழைக்கணும், என் பிள்ளை ஆசீர்வாதமாக இருக்கணும், என் பிள்ளை இந்த பூமியில ஜீவனோடு இருக்கிறான், இது கிறிஸ்துவின் பிள்ளை, அவர் ரத்தத்தால கழுவப்பட்ட பிள்ளை, அவர் தண்ணீரால கழுவப்பட்ட பிள்ளை, ஞானஸ்தானம் எடுத்து என் பிள்ளைக்கு ஒரு முத்திரையை நான் கொடுத்துருக்கிறேன்னு சொல்லி நீங்களும் நானும் பிழைக்கும்படி இன்னைக்கு அவருடைய உள்ள கையில நம்மளை வரைஞ்சிருக்காராம்.
ஆமென். ஆமென். ஹalleluya. ஆமென்.
அந்த ஏசப்பா எவ்வளவு நல்லவர் பாருங்க.
ஆமென்.
எந்த மனுஷனும் நம்மளை கையில வைக்க மாட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு தான்.
ஹalleluya. ஆமென்.
ஆனால் அவர் சொல்றார், நீ பிழைத்திருக்கணும்னு நான் நினைச்சேன். எரேமியா 30:12 உங்கள் காயங்கள் ஆறாது கொடியதுன்னு. அப்படி ஒரு வார்த்தைகளால தாங்க நீங்களும் நானும் ஆறாத வார்த்தைகள். முன்னாடி பேசுறது கொஞ்சம், பின்னாடி பேசுறது கொஞ்சம், தெரிஞ்சு பேசுறது கொஞ்சம், எவ்வளோ கடினமான வார்த்தைகளில் நீங்களும் நானும் கணவன் பேசியிருக்கலாம், மனைவி பேசியிருக்கலாம், பிள்ளைகள் பேசியிருக்கலாம், உறவுகள் பேசியிருக்கலாம், எல்லா பக்கமும் பேசியிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எந்த பக்கம் பேசினாலும் சரி உன் காயத்தை நான் ஆற்றுகிற கர்த்தர் என்று சொல்லி எரேமியா 30:17 நீ தள்ளுண்டவளைப் போல, எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு மகளைப் போல, மனைவி போல, பிள்ளையை போல நீ இருந்தாலும் நான் உன் காயங்களை ஆற்றுவேன்னு சொல்லி என் கரத்திற்குள்ள உன்னை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி எவ்வளவு பேர் இந்த நாளில் காயங்கள் ஆறாதபடி வார்த்தையில கட்டுண்டவர்களாய் அக்னியை புடமிட்டது போல வார்த்தையில அப்படியே ஈட்டி ஊடுவது போல வார்த்தைகள் நம்ம இடத்துல வந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், நீ விசாரிப்பற்றவளா இருக்கிறியா? இல்லை, இந்த நாள்லேருந்து என் உள்ளங்கையில வச்சு உனக்குள்ள காயங்களை நான் ஆற்றுவேன்னு சொல்லி உன்னை நான் அந்த தேசத்துல கொண்டு வருவேன்னு சொல்லி நீயும் இந்த பூமியில உயிரோட இருக்கிற உன்னை குறித்து ஒரு சாட்சி இருக்குதுன்னு சொல்லி தேவன் உங்களையும் என்னையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இது யாருக்குன்னு தெரியாது. இந்த வார்த்தை யாருக்கு வருதோ நீங்க ரிசீவ் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். ஹல்லேலூயா.
அதனால தான் அவர் சொல்றாரு ஏசாயா 62:3, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் தேவனுடைய கரத்தில் பலத்த கரமுமாய் இருக்கிறாய். இந்த நாளில் வந்த பிள்ளைகள் நம்ம ஒவ்வொருவரும் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாக வைக்க போறார். அவருடைய கரத்தில் இருக்கிற பாத்திரமாய் வைக்க போறார். ஏன்னா குயவன் கையில் உள்ள பாத்திரம் எப்படி வணையப்படுகிறதோ அப்படி அவர் கரத்தில் இன்னைக்கு நம்மளை வைத்து வணைந்து கொண்டே இருக்கிறார். ஏன் நம்ம இப்படி பாடுகள் சோதனைகள் நீங்க நினைக்காதீங்க. ஆண்டவரே, குயவன் கையில் இருந்து களிமண் வணைகிறானே, அதையே அவன் வணைகிறானே, அப்ப உன்னை நான் வணையணும் இல்லை, அப்பதான் என் கரத்தில் நல்ல பொற்பாத்திரமாய் நீ மாற முடியும். அதனால என் கரத்துக்குள்ள வைத்திருக்கிறேன்னு சொல்றார். அதனால தான் அவர் சொல்றார் யோவான் 10:28, என் கரத்திலிருந்து ஒருவனும் உன்னை பறித்து கொள்ள முடியாது. இந்த வார்த்தையை படிக்கும்போது எனக்கே கண்ணில் தண்ணீர் வந்தது. அப்ப நம்ம நினைச்சுக்கணும், ஏசப்பாவை மீறி, அவர் கரத்தை மீறி நம்மளை இந்த பூமியில ஒரு மனுஷனும் ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு எந்த தீங்கு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டம் வந்தாலும், எவ்வளோ பெரிய அவமானம் வந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும், அவரை மீறி அவர் கரத்துக்குள்ள இருந்து நம்மளை யாரும் பறித்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி எவ்வளவு பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் கரத்தில் இருக்கிற களிமண்ணா மட்டும் நம்ம இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. இதை சொல்லும் பொழுது 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி ஒரு பயங்கரமான ஊழியத்தின் சூழ்நிலையில், ஒரு எதிர்பார்க்காத ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் நான் வர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருந்தேன். ஆனால் அந்த காரியத்தை நம்ம நினச்சி பார்த்தோம்னா இது ஒரு சாதாரண விஷயமா தான், இதை மன்னிக்க முடியலையாங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆகஸ்ட் 2023 6ஆம் தேதி நான் படுத்திருக்கிற மத்தியானம் என்னை அறியாமல் இந்த நைட்டி இப்படி இப்படி தூக்கி தூக்கி அடிக்குது. நான் யாருக்கோ ஹார்ட்டு ரொம்ப அடிக்குதாட்டிருக்குது, ஜெபம் பண்ண சொல்கிறாராட்டிருக்கு. இந்த பக்கம் திரும்பி படுத்துட்டு, ஆண்டவரே யாருக்கோ தெரியல ஹார்ட்டு ரொம்ப அடிக்குது, பிபி ஏறிடுச்சாட்டிருக்கு ஆண்டவரேன்னு ஒரு முட்டாள்தனமாக நான் இந்த பக்கம் திரும்பி படுத்து ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன். எச்சா ரொம்ப வேகமாக இதய துடிப்பு வச்சு வேர்த்து எல்லாம் கொட்டிடுச்சு. அப்புறம் எந்திரிச்சு உட்காந்து பார்க்குறது, அது எனக்கு தான் துடித்து கொண்டு இருக்கிறது, எனக்கு தான் வேர்க்குது. உடனே எங்கள் ஆனந்தை கூட்டிகிட்டு அந்த மத்தியானம் 2:15 மணிக்கே நாங்கள் ஓடணும் ஆஸ்பத்திரிக்கு. ஓடி ஆஸ்பத்திரியில் போய் இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்தா டாக்டர் அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ அந்த வாரம் முழுசும் ரொம்ப ஓவராக திங்க் பண்ணி நீங்கள் அழுதுருக்கிறீங்க, அது பிபியாக மாறி மண்டைக்கு ஏறிடுச்சு, இது நீங்கள் முதல்ல உங்கள் மைண்டை கூல் பண்ணுங்கள், சமாதானம் பண்ணுங்கள், இது உங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்து அந்த நேரத்தில் மருந்து குளுக்கோஸ் எல்லாம் போட்டு ஆஃப் அன் ஹவரில் தேவன் சரி பண்ணி கொடுத்தார். அப்போ அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த 3 நாள் அந்த வீட்டில் நான் சிந்தித்து அழுத காரியம் எனக்கு பிபி ஏறி ஹார்ட்டே வெளியே துடிச்சு வர்ற அளவுக்கு இருந்திருக்குமானால் இப்போ எவ்வளோ பெரிய காலகட்டத்துக்குள்ளே அந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2023 நான் தள்ளப்பட்டிருப்பேன். அழுகிற சோபாவில் உட்கார்ந்து, ஆண்டவரே நான் செய்தது தவறாக இருந்தால் என்னை மன்னிச்சு எனக்கு தண்டனை விடுங்க.
ஆனால் ஊழியத்தை நிமித்தம் குடும்பத்தை நான் கேட்கவே மாட்டேன். ஊழியத்தை நிமித்தம் நான் அதை செய்து தவறாக இருந்தால் எனக்கு தண்டனை கொடுங்க, என்னை மன்னிங்க, என்னை நான் திருத்திக்கிறேன். இல்லைன்னா எனக்கு இதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கொடுக்கணும். ஆண்டவர்கிட்ட அழுது அழுது 3 நாள் அழுது அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இது இருந்தால் வேறு விதமாக மாறிடுன்னு என்னையவே நான் சமாதானப்படுத்தி கூல்படுத்துகிற மாதிரி ஒரு அடுத்த மாதம் செப்டம்பர் 24ஆம் தேதி ஒரு இடத்துலேருந்து எனக்கு செய்திக்கு ஒரு அழைப்பு வந்தது, நீங்கள் தான் வந்து பேசணும்னு சொல்லி. அன்னைக்கு பார்த்தா செப்டம்பர் 24 9, ஆகாய் 2:19 எடுத்து கொண்டு போய் நீ செய்தி கொடுங்கிறாரு. அதே ஆகாய் 2:19 படிச்சுட்டு மேலே 18வது வசனத்தை பார்க்குறேன். செப்டம்பர் 24 9வது மாதம். அன்னைக்கு நான் செய்தி கொடுக்குறது செப்டம்பர் 24 9வது மாதம். இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ போய் செய்தி கொடுனாரு. மாசத்தையும் சொன்னார், வருஷத்தையும் சொன்னார், நாட்களையும் சொன்னார், வார்த்தையும் சொன்னார். அந்த நாட்களில் இருந்த தேவன் இன்று வரைக்கும் கர்த்தர் நம்மளை கைவிடவே இல்லைங்க. அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு தான் நம்மளை தனியாக ஆண்டவர் வந்து நீங்கள் தொடங்குங்கன்னு சொல்லி இந்த 2 ஆண்டுகளாக உங்கள் எல்லாரையும் கொண்டு ஆவியானவர், இன்னும் பிள்ளைகளால் வர முடியல, நிறைய பேர் அவங்கவுங்க ஆலயங்களில் மீட்டிங் நடக்குது. அதனால எல்லாரையும் கொண்டு தேவன் இந்த 2 வருடங்களாய் அன்னைக்கு கொஞ்சம் 2 நாள் நான் வடித்த கண்ணீர் இந்த இருதயத்தை நிமித்தம் அப்போ அந்த வெளியிலே துணி தூக்கி அடிச்சிருக்கலாம், நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன். ஏன் தெரியுங்களா? நான் பெருமைக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் இன்னமும் சொல்கிறேன், என் வீட்டில் எப்படியோ மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருடைய காரியத்தில் 10 நிமிஷம் செஞ்சாலும் நான் ஒழுங்காக செய்யணும், உண்மையாக செய்யணும், நான் பிரயாசப்படுவேன். அதில் எனக்கு ஒரு சின்ன இடர்கள் வந்தால் அது யாராக இருந்தாலும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு நீதி செய்கிறவர் என் தகப்பன் மட்டும், என் நியாயாதிபதி என் கர்த்தர் மட்டும், என்னை சரி பண்ணுகிறவர் என் கர்த்தர், அவர் என்னை சரி பண்ணுவார். ஆண்டவர் பார்த்தாரு, என் புள்ள இந்த 8-9 வருஷமும் இவ்வளோ சூழ்நிலையில் உண்மையாக இருந்து என் புள்ள செஞ்சதுனால தான் நான் கதறான். நினச்சி பாருங்க, போவேன், 2 இட்லி வாயில் போடுவேன், சர்க்கரையை போடுவேன், பிஸ்கட்டை போடுவேன், குளுக்கோஸை போடுவேன், தண்ணி குடிப்பேன். ஒரு சில நாட்களில் நிற்க முடியாது, சேர்ந்து உட்காந்துடலாம் நான் செய்தி கொடுத்துருக்குறேன். நினச்சி பாருங்க, ஏசப்பாட்டு இதெல்லாம் நான் சொன்னேன். நான் பிஸ்கட் சாப்பிட்டு, சாக்லேட் சாப்பிட்டு, தண்ணி குடித்து, குளுக்கோஸை வாயில் போட்டுட்டு, சாக்லேட்டை வாயில் அடக்கிட்டு, இப்படியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு நான் ஊழியம் செய்திருக்கிறப்பா. அதில் உண்மை இருந்தால் என்னை உயர்த்துங்க, இல்லைன்னா எனக்கு கற்றுக் கொடுங்க. கர்த்தர் பார்த்தார், ஏதாவது கடுகளவு எனக்கு கிருபை பாராட்டி இன்னைக்கு உங்களை என்னை இந்த இடத்துல தனியாக கொண்டு வந்து நிற்ப வைத்திருக்கிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு ஒரு அவமானம் வருதா, நெருக்கடி வருதா, நம்ம வெளியே தள்ளப்பட்டோமா, அப்போ அடுத்து நமக்கு ஒரு இடம் ரெடியாக இருக்குது. இதை ஊழியம் செய்கிற நீங்களும் நானும் அதை சரியாக மனசில் வச்சுக்கணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், இயேசுநாதர் சொல்கிறாருன்னா, அதே ஏசாயா 49:14 படிங்க.
இதோ உன்னுடைய
ஏசாயா 49:14.
சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள்.
ஆமென், ஹல்லேலூயா. அப்ப இவ்வளவு வார்த்தைகளை வசனத்தை கொடுத்து நான் உன்னை வெறுத்து விடவில்லை, கைவிடவில்லை, உன்னை திக்கற்றவளாக விடலை, நான் உன்னை விட்டு விலகலை, என் உள்ளங்கையில வச்சிருக்கிறேன், உன் பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும், எத்தனை பேர் உனக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும் நான் உன்னை நல்லா வைத்திருக்கிறேன்னு சொன்ன என் தேவன், இந்த வேதத்தை படித்த நம்ம என்ன சொல்றோம்? எல்லாமே விட்டு போட்டு மீண்டும்.